கடைசி மூன்று மாதங்கள் அவங்களோட வாழ்வியல வந்து அஹ், ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் உள்ளவங்க சொன்னாங்க, அவங்க யாரையுமே சந்திக்கலை. கடைசியாக முகம்லாம் மாறிட்டு இருந்திருக்கு.
அவங்களுக்கா சார்?
ஆமாம், ட்ரீட்மெண்ட்டில் முடியெல்லாம் கூட்டிட்டு முகம்லாம் மாறிட்டு இருந்திருக்கு. ஐஏஎஸ் அவங்க கூட வேலை பார்த்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அண்ட் கொலீக்ஸை கூட அவர் பார்க்கல, மினிஸ்டர்ஸ் பார்க்க கூட அலோவ் பண்ணல. ஏன்னா ரொம்ப மோசமான நிலையில் இருந்திருக்காங்க. தலைமுடியெல்லாம் கொட்டிட்டு ஸ்ரீவித்யாவை கம்பேர் பண்ணி ஒரு நாளிதழ் எழுதியிருந்தாங்க. ஸ்ரீவித்யா அப்படி தான் கடைசி நேரம் இருந்தாங்க. அந்த வீடே ஸ்மெல் அடிச்சு தான், சீடின் வாடை. அது யாரையுமே பார்க்கல அவங்க.
ஆமா.
அவங்க அதில் பார்த்த ஒரு தமிழ் தமிழ் திரையுலக ஹீரோ ஒருத்தரை பா கூப்பிட்டு பார்த்தாங்க, கமலஹாசனை.
கமல் அவர்கள் மட்டும்.
கமலஹாசனை மட்டும் அழைச்சி பார்த்தேன்.
ஆமா சார்.
கமலஹாசன் அவங்களுக்கு பணிவிடை செய்துட்டு வந்திருக்கிறார்.
ஆமா.
அந்த சகிப்புத்தன்மை வேறு யாரையும் பார்க்கல அவங்க. அதுதான் இந்த பீலா ராஜேஷோட இது. ஏன்னா beela rajesh வந்து கொஞ்சம் கெத்தாவே இருப்பாங்க. பீலா ராஜேஷ்ங்கிறத விட பீலா வெங்கடேசன்கிறது சரியான வார்த்தை. அவங்க சொல்லி சொல்லி அப்போ beela ராஜேஷ்ங்கிற பேர் ரிப்பீட்டட் ஆகுது. கெசட்லாம் அவங்க பேர் மாற்றிட்டாங்க, விவாகரத்து பெற்றுட்டாங்க. குடும்பம் ஒரு மாதிரி ரோல் ஆரம்பிச்சிட்டு கொலாப்ஸ் ஆயிட்டு.
கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
அது அவர் கொஞ்சம் பாலியல் வழி என்னமோ டைம் சரியில்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வரிசையாக ஒன் பை ஒன் பை ஒன்னா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.